This video sponsored by Eduquest. இது ஒரு Tamil course. உங்களுக்கு சோசியல் மீடியா சைடில் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இன்னும் பல சோசியல் மீடியா சைட்ஸ்களை பற்றின விவரங்களையும் அதை எப்படி யூஸ் பண்ணணும், என்ன ஏதுங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க்கு கொடுத்துருக்கேன்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கோயம்புத்தூரில் மலர் கண்காட்சி போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் மேக்ஸிமம் வந்துட்டு ஊட்டி, கொடைக்கானல் இல்லைன்னா ஏற்காடு இந்த மாதிரி சைடு தான் மலர் கண்காட்சி போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். டிவியில் கூட செய்தியிலெல்லாம் பார்த்துருக்கேன். சரி, கோயம்புத்தூரில் இருக்குது எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு ஜோடி வந்துட்டு கை கோர்த்துட்ருக்கிற மாதிரி அந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த சைடு வந்தோடனே யானை அதோட அம்மாவும் குட்டி இருக்கிற மாதிரி அழகாக இருந்தது. தங்கம் இது நீயும் உன் தங்கச்சியும் தான் பாருங்கள், நீங்கள் போய் நில்லுங்க அப்படி கரெக்டாக இருக்குன்னு பார்த்த உடனே ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் ஆச்சு. அப்புறம் அந்த இடத்துலையும் கிளிக்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டுருக்கும்போது நிறையா ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. ஃப்ளவர்ஸ் ஒரு சில ஃப்ளவர்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி பார்த்ததே இருந்தாலும் கூட அதை எப்படி சொல்கிறது, அதில் வச்சுருக்க டிசைன் பட்டர்ஃப்ளை மாதிரியோ இல்லை சர்க்கிள் டிசைன்ஸோ ஃப்ளவர் டிசைன்ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக அலங்கரிச்சிருக்கும் போது அது இன்னும் பார்க்க அழகாக இருந்தது. நிறைய செடிகளை வந்து வீட்டில் வளர்க்குற மாதிரி குட்டி குட்டியாலாம் வச்சுருந்தாங்க. மேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அருவி கொட்டுற மாதிரி ஃப்ளவர்ஸ் ஒன்று வரும். அதை பார்த்தோன்னே ஒரிஜினலாக தண்ணி தான் அப்படியோ நினச்சிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது அது ஃப்ளவர். எந்த அளவுக்கு அழகாக அலங்கரிச்சிருக்காங்க பாருங்கள். இதில் காட்டியிருக்கிற மரம் எல்லாமே 30 to 30, 40 இயர்ஸ்க்கு மேலே ஓல்டுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரேட்டு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. நிலத்துல வச்சுருந்தா பெருசாக வளர்ந்துருக்குமோ என்னமோ தெரியல. இது குட்டி டப்பாவில் வச்சிருக்கனால இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. ஏன்னா 30-40 இயர்ஸ் வந்துட்டு ஓல்டுங்கும் போது கண்டிப்பாக ரேட் இருக்க தான் செய்யும்னு நினைக்கிறேன். அப்புறம் பொக்கேக்கான ஃப்ளவர்ஸ் வந்துட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ஓ, இதில் தான் பொக்கே தயாரிக்கிறாங்களா, இப்படிலாம் ஃப்ளவர்ஸ் இருக்கா, இதெல்லாம் எங்கேருந்து தான் வருது விளையுதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடுக்க எடுக்க என்னோடய டேட்டாஸ் வந்துட்டு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி வீடியோ எடுக்க முடியாமல் என் ஹஸ்பண்டோட செல்லு வாங்கி அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் வீடியோவில் பார்க்க எப்படி தெரியுது என்னமோ தெரியல, நேரில் பார்க்க அவ்வளோ அழகழகாக இருந்தது. நான் 90s 80sல் பார்த்த ஃப்ளவர்ஸ்லாம் கூட நிறையா இருந்துச்சு. சூப்பராக இருந்தது.